ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, இன்னைக்கு உலகத்தில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா, ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்காதான்னு சொல்லி தவிக்கிற ஜனங்கள் கோடான கோடி ஜனங்கள். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அற்புதங்களை செய்கிறவர். யோவானின் புஸ்தகம் கடைசி அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அவர் செய்த அற்புதங்களை அதிசயங்களை ஒவ்வொன்றா எழுதணும்னு சொன்னால் இந்த உலகம் பத்தாது. சரி, அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த அற்புதங்களை ஏன் பார்க்க முடியல? அதே 1 யோவானின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8, 9, 10 வாசிக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய ஒரே பேரான குமாரனால நம்ம பிழைக்கும்படிக்கு அவரை இந்த உலகத்துக்கு தந்ததுனால அன்பு வெளிப்பட்டது. பிதா நாம பிழைக்கணும்னு சொல்லி அவருடைய ஒரே குமாரனை நமக்காக மரிக்கும்படி ஒப்பு கொடுப்பார்னு சொன்னா மற்ற ஆசீர்வாதங்களை கொடுக்காமல் இருக்கிறது எப்படி? சரி, ஏன் ஆசீர்வாதங்கள் தடையாகுது? அதை வாசிக்கிறதுக்கு முன்னாடி பெத்லகேமை குறித்த ஒரு காரியத்தை நம்ம பார்த்துட்டு இந்த தெய்வ செய்தியை நம்ம ஆரம்பிக்கலாம். மீகா புஸ்தகம் 5வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாய் இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது.
எப்பிரத்தா என்னப்பட்ட பெத்லகேம் நம்ம வாசிச்சோம். ஏன் இந்த யூதேயாவில் உள்ள பட்டணத்தில் அவர் பிறக்கணும் அப்படின்னா, யூதேயா அப்படின்னு சொன்னா கர்த்தரை துதிப்பேன்னு சொல்லி அர்த்தம். கர்த்தரை துதி, அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். இந்த பெத்லகேம் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, நாசரேத்துல இருந்து மேற்கு பகுதி 6 மைல் தூரத்துல இந்த பெத்லகேம் இருக்கு. இந்த பெத்லகேம்னு சொன்னா அப்பத்தின் வீடு. ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்து இந்த பெத்லகேம்ல பிறந்தார். இந்த பெத்லகேமை சுற்றி நடந்த ஒரு 3 காரியங்களை குறித்து நம்ம பார்க்க போறோம். நம்முடைய முற்பிதாவாகிய யாக்கோபு, அவர் மிகவும் அதிகமாய் நேசித்த மனைவி ராகேல். அவர் மாமா வீட்டில் இருந்து 20 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னோட தகப்பனுடைய வீட்டுக்கு வரப்போகிறார். இப்போ அவர் பெத்லகேமுக்கு வரணும். அவர் தன்னுடைய மனைவி லேயாளோடையும் ராகேலுடையும் புறப்பட்டு வருகிறார். இந்த பெத்லகேமுக்கு வருவதற்கு முன்பாகவே ராகேலுக்கு ஒரு சம்பவம் நடக்குது. ராகேல் தன் தகப்பனுடைய விக்கிரகங்களை சொரூபங்களை அவங்க திருடி கொண்டு வந்துடுறாங்க. இதை தன்னுடைய சொரூபங்கள் விக்கிரகங்கள் காணும்னு சொல்லி அறிந்த அந்த ராகேலுடைய தகப்பனாராகிய லாபான் இந்த யாக்கோபை பின்பற்றி கொண்டே வருகிறார். வரும்போது யாக்கோபுடைய பாளையத்தை சுத்திலும் கூடாரம் அவருடைய பொருட்களை எல்லா இடத்துலையும் பார்க்குறாரு. எந்த சொரூபங்களும் இல்லை. ராகேல் தகப்பனாருடைய விக்கிரகங்களையும் சொரூபங்களையும் வைத்து அதற்கு மேலே உட்கார்ந்து கொண்டு தகப்பன்ட்ட பொய் சொல்றாங்க. ஸ்திரீகளுக்குள்ள இருக்கிற வழிபாடு எனக்கு உண்டாயிருக்கிறதுனால நான் எழுந்திருக்காதை குறித்து என் தகப்பனாருக்கு கோபம் வர வேண்டாம், தகப்பனார்ட்டையே பொய் சொல்லுகிறார்கள். அப்ப இந்த விக்கிரகங்களை அவங்க எடுத்து வைத்து மறைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ராகேல் ரகசியமா விக்கிரக ஆராதனை செய்து கொண்டு இருந்ததுனால தேவன் அவங்க அடுத்ததா போகக்கூடிய பெத்லகேமுக்கு போகாதபடி ரெண்டாவது பிரசவம் நடக்கும் போதே இந்த ராகேல் மரித்து போகிறார்கள். வாசிக்கலாம் ஆதியாகமம் 35:19 வசனம்.
ராகேல் மரித்து பெத்லகேம் என்னும் எப்பிராத்தா ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள்.
தேவஜனமே, இந்த பெத்லகேமுக்கு உள்ள தேவன் அனுமதிக்காம அதற்கு முன்பாகவே அந்த ராகேல் மரித்து போகிறார்கள். தேவஜனமே, பெத்லகேம் கர்த்தர் இருக்கிற இடம், விக்கிரகங்கள் உள்ள நுழைவதற்கு அனுமதி இல்லை. அடுத்ததா பெத்லகேமே நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம குறித்து வாசிக்கிறோம்னு சொன்னா, ரூத் புஸ்தகம் முதலாவது அதிகாரத்துல ஒரு குடும்பம், நகோமியோடைய குடும்பத்தை குறித்து நம்ம வாசிப்போம். நகோமி அவங்களுடைய கணவன், 2 ஆண் பிள்ளைகள். பெத்லகேமில் ஒரு பஞ்சம் வந்ததுனால அவங்க பெத்லகேமை விட்டுட்டு மோவாபுக்கு போவாங்க. அந்த மோவாபுக்கு போய் சில ஆண்டுகள்லேயே கணவனை இழந்துருவாங்க. அதற்கு பிறகு அதே மோவாப் தேசத்தில் 2 ஆண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்கிறாங்க. அதற்கு பிறகு 2 ஆண் பிள்ளைகளையும் இழந்து விடுகிறார்கள். ரூத் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கலாம்.
அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார்.
நீங்க என்ன நகோமின்னு சொல்லாம மாறாள்னு சொல்லுங்க, ஏன்னா தேவன் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். தேவஜனமே, பெத்லகேம்ல ஒரு பஞ்சம் வந்தது. ஆனா அப்ப என்ன செய்திருக்கலாம்? உபவாசம் பண்ணியிருக்கலாம், ஜெபிச்சிருக்கலாம், ஆண்டவர்கிட்ட இரக்கத்துக்காக மன்றாடி இருக்கலாம். அதைத்தான் கர்த்தர் சொன்னார், உங்க தேசத்துல நான் பஞ்சத்தை அனுப்பும்போது என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தாழ்த்துங்க, ஜெபம் பண்ணுங்க, என் முகத்தை தேடுங்க, உங்க பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்புங்க, அப்ப நான் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். ஆனா அதை செய்யாம பெத்லகேமை விட்டு ஓடி போய் எது இழக்கக்கூடாதோ எல்லாவற்றையும் இழந்து மறுபடியும் பெத்லகேமுக்கு அவங்க ஆண்டவரை தேடி வந்தாங்க. ஆண்டவரை தேடி வந்த உடனே தேவன் அவங்க மருமகள் ரூத்தோட வராங்க. தேவன் அந்த ரூத்தோடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து மறுபடியும் ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்து அந்த ரூத் மூலமா தேவன் ராஜாக்களும் நம்ம மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவும் பிறக்க கிருபை கொடுத்தார். தேவஜனமே, இன்னைக்கு நம்ம பல பேருடைய வாழ்க்கையில உலக ஆசிர்வாதங்களுக்காகவோ ஏதோ ஒரு தேவைக்காக ஆண்டவரை விட்டு ஓடுகிறோம். அல்லது ஒரு பிரச்சனை வரும்பொழுது சபையை விட்டு ஓடுறது, ஆண்டவரோட ஐக்கியத்தை விட்டு ஓடுறது, ஜெபிக்கக்கூடிய இடத்தையும் நேரத்தையும் விட்டுட்டு ஓடுறது.
அது ஒரு சரியான தீர்வா இருக்க முடியாது. பெத்தலகேமுக்குள்ள விக்கிரகங்களை கொண்டு வந்ததுனால ராகேல் உள்ள நுழைய முடியல. பெத்தலகேமை விட்டு போன நகோமியுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழக்க வேண்டிய ஒரு நிலை. அதே போல இந்த பெத்தலகேம்ல கர்த்தர் ஓமையா ஒரு காரியத்தை சொல்லுவார். ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர்கள் இருந்தாங்க. அந்த 2 குமாரர்கள், இளைய குமாரன் தகப்பனாருடைய சொத்துக்களை பிரிச்சு வாங்கிட்டு போய் மனம் போல வாழ்ந்து எல்லா செல்வத்தையும் இழந்து சாப்பிடுவதற்கு ஒரு அப்ப துணிக்கை கூட இல்லாம, அப்பம் கிடைக்காம, பஞ்சத்தினால அந்த பசியை தாங்க முடியாம மறுபடியும் தகப்பனை நினைத்து பார்த்து மறுபடியும் தகப்பன்ட்ட வருகிறார். அப்படி வரும் பொழுது அந்த மனுஷனை அந்த ஊரார் பார்க்கறதுக்கு முன்னாடி, அந்த வேலையாட்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த இளைய குமாரனை தகப்பனுடைய கண்கள் பார்த்தது. தேவஜனமே, இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல எந்த இடத்துல நம்ம விலகி போகிறோமோ அதை நம்ம சரி செய்யாத வரைக்கும் அற்புதங்களை பார்க்க முடியாது. பொருத்தனை செய்வாங்க, மறந்துடுவாங்க. அநேகர் இன்னைக்கு பொருத்தனை செய்து ஜெபிப்பாங்க. அந்த பொருத்தனையை நீங்க செய்யாமல் போகும் பொழுது உங்க ஆசீர்வாதத்தை தேவன் உங்கள் கையின் பிரயாசங்களை அளிப்பார். ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நம்ம கடந்து போய் ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. இழப்புகள் தான் மிஞ்சும். தகப்பனை விட்டு இளையகுமாரன் போய் சந்தோஷமா வாழ்ந்துடலாம்னு அவன் நினைத்தான், ஆனா முடியல. மறுபடியும் எல்லாவற்றையும் இழந்து தகப்பன்ட்ட வருகிறார். ஊரார் பார்க்கறதுக்கு முன்னாடி, வேலைக்காரர்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த இளைய குமாரனை தகப்பனாருடைய கண்கள் கண்டதை. அதே போலதான் ஆண்டவர் விட்டு நீங்க போயிருக்கலாம், ஜெபத்தை குறைச்சிருக்கலாம், வேத வாசிப்பை நிறுத்தி இருக்கலாம், ஊழியத்தை விட்டுருக்கலாம், ஆலய ஆராதனையை கூட விட்டுருக்கலாம். மறுபடியும் நீங்கள் ஆதியில செய்த கிரியைகளை நினைத்து ஆண்டவற்றை வராத வரைக்கும் அற்புதங்களை பார்க்க முடியாது. இன்னைக்கு அநேகர் சொல்றோம், ஜெபிச்சா தான் ஆண்டவர் செய்வாரா, உபவாசம் பண்ணாதான் கேட்பாரா, ஏன் ஆலயத்துக்கு தான் போய் ஜெபம் பண்ணணுமா? தேவஜனமே, கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் வாழும், மகிழும். ஆண்டவரை தேடாத வரைக்கும் எந்த ஆசீர்வாதத்தையும் நம்ம பார்க்க முடியாது. சுயத்தை, உலக காரியங்களை விட்டுட்டு மறுபடியும் நகோமி வந்தது போல, அந்த இளையகுமாரன் தகப்பனார்கிட்ட வந்தது போல நீங்களும் ஆதியில செய்த கிரியைகளை செய்யும்படி மறுபடியும் இழந்த அந்த ஆதி அன்புக்கு வாங்க. தடையாயிருக்கிற நன்மைகள், தடையான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் தேவன் கொடுத்து நகோமியுடைய வாழ்க்கையில எப்படி ஒரு புதிய காரியத்தை செய்தாரோ அதே போல உங்க வாழ்க்கையிலையும் புதிய ஆரம்பம், புதிய துவக்கத்தை கொடுப்பார். நிறைய பேர் குற்ற மனசாட்சி நிமித்தம் ஆலயத்துக்கு வர மாட்டாங்க. நான் திருவிருந்து எடுக்க மாட்டேன், ஆலயத்துக்கு வர மாட்டேன், இதை தப்பா செஞ்சுட்டேன், பரவாயில்ல.
பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனும் இரக்கம் பெறுவான். மறுபடியும் அழைத்து கொள்ளுவாங்க. திருவிருந்திடுங்க, ஜெபிங்க, ஆண்டோட சமூகத்தில் உங்க கண்ணீரை ஊற்றுங்க. உங்களை ஏற்றுக்கொள்ளவும் ஆசிர்வதிக்கவும் தேவன் மனதாய் இருக்கிறார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த தேவ செய்தியை பார்க்குற ஜனங்க எந்த இடத்துல இருந்து ஆண்டவரை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் மறுபடியும் வருவதற்கு இந்த செய்தி ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கட்டும்ப்பா. உங்ககிட்ட வருகிற யாரையும் நீர் புறம்பு தள்ளாதவர். தகப்பன் தாமே, இந்த செய்தியை கேட்குற ஜனங்க உங்ககிட்ட வரட்டும், தன் இருதயத்தை ஊற்றட்டும். தேவன் மனதார அவர்களை ஆசீர்வதிங்க. என்ன தேவைக்காக காத்திருக்கிறாங்களோ நிறைவான ஆசீர்வாதத்தை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.